எப்படி உருவானார் சார் இந்த anbuchezhiyan? எப்படி உருவானார்?
சரக்கு நடு நடு வீட்டில் வச்சு ஆம்லெட் போட்டு, அவங்க வீட்டில் ஆம்லெட் போட்டு நிர்வாணமாக உட்காந்து தண்ணி அடிப்பான். வேற எதுவும் பண்ண மாட்டான். ஜி வெங்கடேசனை anbuchezhiyan ஆட்கள் தான் சித்திரவதைப்படுத்தி கேவலப்படுத்தி அடியாட்கள் போய் அதில் அவர்னால இப்படி ஒரு உலகம் இருக்கானே அவர்னால ஜீர்ணிக்க முடியல, அதுலேருந்து வெளியே வர முடியல.
ம் ம் ஜீரணிக்க முடியல. ம்
கொடைக்கானல் பங்களாவில் செத்து போறார். திமுக பின்னணி இல்லாமல் எதுவும் நடக்கல.
ஆ
திமுகவுக்கு தெரியாம எதுவும் நடக்கல. அவருடைய அரசியல் பின்னணி. முதலமைச்சர் பொண்ணு கல்யாணத்துக்கு போறாரு மதுரையில, ஆல் பார்ட்டிஸ் அனைத்து கட்சி தலைவர்கள் போறாங்களே, சீமான் உட்பட.
ம் அவருடைய ம் ம்
அப்ப அவருடைய செல்வாக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்குன்னு பாருங்க.
ம் tamil சினிமாவில் வந்து சமீப காலமாக கடந்த ஒரு 20 வருஷமா கந்துவட்டி பிரச்சனை, தற்கொலை, காட்சி கிடைக்காதவங்களை கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் வைக்கிறது, இந்த கட்ட பஞ்சாயத்து சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அது குறிப்பா சொல்லணும்னா ஜிவி டைரக்டர் மணிரத்னத்தினுடைய அண்ணன் ஜிவி தற்கொலை, அதை தொடர்ந்து சசிகுமாரனுடைய இப்ப லேட்டஸ்டா நடந்த ஒரு தற்கொலை, இதை சுத்தி சினிமாவை சுத்தி ஒரு கும்பல், ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு வட்டி, இது என்ன சார் நடக்குது?
இல்லை, இது காவல்துறை அரசியல்வாதி இரண்டு பேருடைய கூட்டணி இல்லாமல் இது நடக்காது.
கூட்டணி
நீங்க சாதாரண anbuchezhiyan கல்யாணத்துக்கு முதலமைச்சர் போறாரு, முதலமைச்சர் மகன் போறாரு, எல்லா ஆள் பார்ட்டியும் போறான்.
ம் ம்
காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கும்?
ம்
சாதாரணமா 5000 ரூபாய் வச்சுட்டு நீங்க மதுரைக்கு வந்த anbuchezhiyan இன்னைக்கு ஓபிஎஸ் பணம் முழுக்க பல ஆயிரம் கோடி விட்டுருக்கு.
ம்
நீங்க இன்கம் டேக்ஸு 2000 ரூபாய் கட்டு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 கோடி ரூபாய் எடுத்துட்டு போனான். அவரை பத்தி கவலையே படல. எவ்வளவு கோடி?
100 கோடி அவர் வீட்டுல இருந்து எடுக்கிறாங்க இன்கம் டாக்ஸ். அவர் மேல எந்த வழக்கும் இல்லை.
வழக்கம் இல்லை. அப்போ அவருடைய அரசியல் பின்னணி. முதலமைச்சர் பொண்ணு கல்யாணத்துக்கு போறாரு மதுரையில, ஆல் பார்ட்டிஸ் அனைத்து கட்சி தலைவர்கள் போறாங்களே, சீமான் உட்பட.
ம் அவருடைய ம் ம்
அப்ப அவருடைய செல்வாக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்குன்னு பாருங்க.
ம் ம்
பணம் வந்தா அதிகாரம், அரசியல் எல்லாமே தானா வந்து.
ம் தானா வந்துடும்.
இது
இல்ல, இவர் எப்படி உருவானார் சார்? இந்த anbuchezhiyan எப்படி உருவானார்?
அதாவது சினிமா பொட்டி வாங்கி விற்கிறாரு,
டிஸ்ட்ரிபியூட்டர்.
டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி விற்கிறாரு.
ம்
இது சென்னைக்கு குடிபெயர்றாரு.
ம்
சென்னையில வந்தோடனே 10 ரூபா வட்டி.
ம்
நீங்க 1 கோடி ரூபா கொடுத்தா 10 லட்ச ரூபா வட்டி.
ம்
இது பணம் கொடுத்து வாங்குறாரு.
ம்
இது நாணயமா நடக்குது. பணம் வச்சிருக்கிறவங்க கொண்டு வந்து கொடுக்குறான்.
பணம் வாங்குற, பணம் வச்சிருக்கவங்கள்ட்ட வாங்கி இவர் கொடுக்குறாரு. இவர் இடையில ஒரு மீடியேட்டர் மாதிரி இருக்கிறாரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆனா வசூல் பண்ணி கொடுத்துருவாரு இவர்.
கொடுத்துருவார். யாரா இருந்தாலும் கட்டி தூக்கிட்டு போயிடுவார். யாரு அதாவது ஜி வெங்கடேசன் பால் தாக்கரேவை போய் சமாதானப்படுத்தி பம்பாய் படத்தை பம்பாயில் ரிலீஸ் பண்றார்.
ம்.
எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கணும்.
அதாவது மணிரத்னத்துடைய அண்ணன். ம்.
அண்ணன் பால் தாக்கரே, நீங்க
ம். சிவசேனா கட்சியினோட நிறுவனர்.
அவரை போய் காம்ப்ரமைஸ் பண்ணி பண்றாரு.
ம்.
ஆனா முடியல.
அவரை காப்பாத்திர முடியல.
அவருடைய அப்பாவும் தற்கொலை பண்ணி செத்து போறாரு. யாருடைய அப்பா?
ஜிவியோட அப்பா வீனஸ் சுப்பிரமணியன்.
ஆமா, மணிரத்னம் ஜிவியுடைய அப்பா ஆமா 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 ஆமா, வீனஸ் கோவிந்தராஜன் சூசைட் பண்ணி செத்து போறார்.
ஆமா, அது பேர், அவர் பேரு வீனஸ் கோவிந்தராஜன் ம்.
அதே போல ஜிவி.
ம்.
அதாவது என்னன்னா, அவர் இந்த மாதிரி
அதாவது மணிரத்னத்துடைய தகப்பனாரும் சூசைட் பண்ணிட்டாரு, அண்ணனும் சூசைட் பண்ணி தான் இறக்குறாரு.
ஆமா ஆமா ஆமா, அவர் யாரும் டார்ச்சர்லாம் பண்ணல.
அவர் எதுக்கு இறந்தாரு?
அவர் இப்போ கடன் தொல்லை அதிகமாகி மான மரியாதை கட்டுப்பட்டு கொடுக்க முடியல இறந்துட்டார்.
ம்.
ஆனா ஜி வெங்கடேசனை anbuchezhiyan ஆட்கள் தான் சித்திரவதைப்படுத்தி கேவலப்படுத்தி அடியாட்கள் போய் அதுல அவர்னால இப்படி ஒரு உலகம் இருக்கானே அவர்னால ஜீர்ணிக்க முடியல, அதுல இருந்து வெளியே வர முடியல.
ம். ம். ஜீரணிக்க முடியல, ம்.
கொடைக்கானல் பங்களாலும் செத்து போறார்.
ம்.
காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க பால் தாக்கரேவை கையாள தெரிந்த ஜி வெங்கடேசனுக்கு அன்புச்செழியனை கையாள தெரியல.
ம்.
அன்புச்செழியனை கையாள தெரியல.
கையாள தெரியல.
காரணம் கேட்டீங்கன்னா, இவர்கள் பூராமே third class degree, third class treatment தான்.
ம்.
அதாவது நீங்க பைனான்ஸ் என்ன பண்ணுவான், ஒரு 5 ஆள் அனுப்புவான், ஒன்றும் பண்ண மாட்டான்.
ம்.
நேராக போய் துணியை கழட்டி போட்டு நிர்வாணமாக உட்காந்துருவான்.
பணம் கொடுக்காதவங்க வீட்டுல போய்.
ஆமாம், ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்ன பண்ணுவான், நீங்கள் நிர்வாணமாக துணியை கழட்டி போட்டுட்டு நடு வீட்டில் டாய்லெட் போயிடுவான். குழந்தை குட்டியாக வயசுக்கு வந்து புள்ள ஆனெல்லாம் இருக்கும், டாய்லெட் போட்டுருவான். சரக்கை நடு வீட்டில் வச்சு ஆம்லெட் போட்டு, அவங்க வீட்டில் ஆம்லெட் போட்டு நிர்வாணமாக உட்காந்து தண்ணி அடிப்பான். வேற எதுவும் பண்ண மாட்டான்.
ம்.
அவன் என்ன பண்ணுவான், பணம் வாங்கினா என்ன பண்ணுவான், டீசெண்டான குடும்பமாக இருப்பான்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு திருப்பூர்ல ஒரு மார்வாடி, பாடியான ஒரு மார்வாடி, கல்கட்டாக்காரன், ஒரு 500 கோடி சம்பாதிச்சிருக்கேன். இப்படித்தான் cinema finance, real estate finance, real estate finance இப்படி தான் பண்ணுவான்.
Cinema finance, வேற finance, finance.
பல அடிமாட்டு விலைக்கு ஒரு இடத்த வாங்குவான்.
ம். ம்.
5 கோடிக்கு போகிற இடத்த நிறைய சண்டை பம்பு தும்பு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்குவான்.
ம். ம். ம்.
நேரம் என்ன பண்ணுவான், குடியிருக்கிற வீட்டில் போய் போலீஸை செட் பண்ணிக்குவான், போலீஸை அரசியல்வாதி செட் பண்ணிக்குவான்.
ம்.
நேரம் என்ன பண்ணுவான், எனக்கு தெரிஞ்சு மெயின் ரோட்டில் ஒரு ஜிஜி நாயர்னு ஒரு பல் டாக்டர் 50 வருஷமாக இருந்தார்.
ம்.
ஒரு 5 கோடி ரூபா சொத்துல 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கினான்.
ம்.
50 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் ராத்திரியில் போய் தட்டுறான் டாக்டரை.
ம். ம்.
என்னப்பான்னு கேட்குறாரு. 4 பேர் நேராக வீட்டுக்குள்ள போகிறான். நடு ரோட்டில் நடு வீட்டில் டாய்லெட் போகிறான், துணியை கழட்டி போட்டு. இல்லை தடி தடியான ஆட்கள் எல்லாம் போதையில் போகிறான்.
ம். ம்.
வேற ஆம்பளை பொம்பளை தொடர்றது கூட இல்லை.
ம்.
அந்த ஆள் ஒன்றுமே சொல்லலை. அப்படியே பொட்டி படுக்கையை தூக்கிட்டு காரில் ஏற்றிட்டு நீங்கள் திருப்பூர்லேருந்து நேராக பாலக்காடு போய் செட்டில் ஆகிட்டார். வீட்டை போட்டபடி போட்டபடி போயிட்டார். ஒரு மணி நேரத்தில் வீடு காலி ஆயிடுச்சு.
ம். ம்.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு, போலீஸ் வரல, போலீஸே வரல, அரசியல் கட்சி எல்லாம் செட்டும் எல்லாமே ரஜினி சொன்னது போல எல்லாமே செட்டிங்ஸ்
சரி, மாயை செட்டிங் தான். இப்ப வந்து சினிமாவில வந்து கால் ஷீட் பிரச்சனைகள் வருது. அப்போ வந்து அதுலயும் உள்ள வந்து ரவுடிகள் புகுறாங்க சார். அது
இல்லை, அது எல்லாமே வந்து நீங்க திமுக பின்னணி இல்லாமல் எதுவும் நடக்கல.
திமுகவுக்கு தெரியாம எதுவும் நடக்கல.
இப்ப சமீபத்தில் இந்த சசிகுமாருடைய
இல்ல, அதெல்லாம் அது மாதிரி 100 வழக்கு இருக்கு. நீங்க எல்லாமே காவல்துறை, ஆளுங்கட்சி ரெண்டும் தான்.
இல்ல, இப்ப நம்ம இது கார்பரேட் லெவல்ல இன்னைக்கு சினிமா வந்துருச்சு. இன்றைக்கும் அந்த நிலைமை நீடிக்குதா?
நீடிக்கும், எப்பவுமே நீடிக்கும்.
தொடர்ந்து மாதிரி தான் போய்.
ஆமா ஆமா. சரி, நீங்க ஒரு நாளைக்கு 3 படம் பூஜை போடுறான், வருஷத்துக்கு 1000 படம் பூஜை போடுறான், 300 படம் தான் வருது, 700 படம் இப்படித்தான் காணாம போயிருக்கு.
ம் ம் இப்ப யார் சார் மோனோபோலியா இருக்கா சினிமாவுல?
சினிமாவில் நீங்க ரெட் ஜெயிண்ட் தான்.
ரெட் ஜெயண்ட் தான்.
ரெட் ஜெயிண்ட் பினான்ஸ்ல நிறைய ஒரு 200 மார்வாடிகள் இருக்கான்.
இல்ல பினான்ஸ் சொல்றேன், பினான்ஸ் கொடுத்து வாங்குறது. ம் ம் மார்வாடிகள்.
200 மார்வாடிக்கு பிரச்சனை வரும்போது போலீஸு அரசியல்வாதியும் கூட்டி சேர்ந்துக்கும், அவ்வளவுதான்.
ம்.
கூட்டி சேர்ந்து நீங்க பிரச்சனை சால்வ் பண்ணிக்குவான்,
ஆனா இந்த இந்த குரூப்பை வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது. என்ன காரணம்னா அதிகாரியும் உடந்தையா இருக்கான், ஆனா ஆளுங்கட்சி அரசியல்வாதியும் உடந்தையா இருக்கான்.
ம் ம்
அப்புறம் இதை என்ன பண்ண முடியும்?
அப்ப சினிமாவையும் இந்த கட்ட பஞ்சாயத்து இந்த ரவுடிகளையும் பிரிக்க முடியாது.
அப்படி முடியாது, வாய்ப்பே
அது கார்பரேட் நிறுவனமாக மாறினாலும் இதுதான் நிலைமை.
இதான் வாய்ப்பே இல்லை. என்ன காரணம் நீங்க பாதிக்கப்படுறவன் அப்பாவியா இருக்கான்.
ம் ம் ம்
வலுவான ஆளுக்கு பணம் கொடுக்கறதும் இல்லை, பணம் வாங்குறதும் இல்லை.
ம்
அதாவது பலவீனமா ஆட்கள்கிட்ட தான் பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது. அதனால காவல்துறையும் அரசியல்வாதியும் எதிர்க்கக்கூடிய வலிமை இல்லை.
இல்லை.
ஆமா.
அப்புறம் இந்த நம்ம டிவிஎஸ் டிவி சுந்தரம், இவர் தான் வந்து அந்த டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய தலைவர், உருவாக்கியவர்.
ம் ம்
ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைத்திருக்கார். யார் சார் அந்த டிவி சுந்தரம்?
இல்லை, ஒரு டிரைவரோட ஒரு சேஸை வாங்கிட்டு இங்க வந்து சேர்றதுக்கு எத்தனை மாசம் ஆகும்?
ஒரு மாசம் ஆகும்.
ஒரு மாசம், வாரம் ஒரு மாசம்.
ஒரு மாசம் வர ஒரு மாசம்.
இதுதான் அன்றைய வியாபாரம். இதை யார் செஞ்சாங்க?
ம்
டிவிஎஸ் குரூப் தான் செஞ்சாங்க.
ம்
ஆங்கிலேயங்கிட்ட டிவிஎஸ் குரூப் தான் செஞ்சாங்க. நிறுவனத்தை உருவாக்கிய
ம்
டிவிஎஸ் ஐயங்கார் குடும்பத்துல யாரோ ஒருவருடைய சிந்தனை, யாரோ ஒருவருடைய சிந்தனை தான் இன்னைக்கு அந்த நிறுவனத்தை இவ்வளவு பெரிய நிறுவனமா உயர்த்தி இருக்கு.
ம் ம் சிந்தனை.